வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. பொன்னாங்கண்ணி கீரையிலே வித்தியாசம் இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு இருக்கும். இது வந்து இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சிவப்பு பெருசு பெருசாக இருக்கிற பொன்னாங்கண்ணி இருக்கும். இது அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. அந்த நன்மைகளும் இதை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி பொரியலாக தாங்க செய்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறேன். பசங்க எப்படி சாப்பிடுமோ அந்த மாதிரி செஞ்சு தரலாம் அப்படின்னு செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லாத இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து கண்ணுக்கு ரொம்பவே நல்லதுங்களாங்க. கண்ணுக்கு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை எடுக்கும் போது க்யூர் ஆகும்னு சொல்லப்படுது. கண்ணுக்கு இமை மேலே வர புண்ணுங்களோ, அப்புறம் பார்த்திங்கன்னா கண் பார்வையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ நன்மைங்களாம். அது மட்டும் இல்லாத இது பொன் ஆங்கண்ணி கீரை அப்படின்னும் போது பொன் போல் நம்ம சருமம் வந்து நல்லாவே மினுக்குங்களாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை எடுக்கும் போது சருமத்துக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்களாங்க. நல்ல க்ளோ கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த கீரையை எடுத்தா. கண்டிப்பாக இந்த கீரையை எடுத்துடணுங்க. அடுத்தது என்ன அப்படின்றதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்துருக்குங்க. கடுகு ஜீரகம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க தாளிக்க. மேலும் இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குங்களாம். கால்சியம், இரும்பு சத்து, புரதச்சத்து இந்த மாதிரி நிறைய இருக்குங்களாம். உஷ்ணத்தையும் குறைக்குங்களாம் இந்த கீரையை எடுக்கும் போது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இதில் கடுகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்தியோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். பசங்க இந்த மாதிரி செஞ்சு தரும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்யலான்னுட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை யூஸே பண்ண மாட்டாங்க. எனக்கும் சின்ன வயசில் வந்து நான் யூஸ் பண்ண மாதிரி ஞாபகமே இல்லை. இப்போ வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க, அவங்க பழகிக்குவாங்க. கண் பார்வையும் நல்லா தெரியும், அப்புறம் சருமமும் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி கடியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடிச்ச இடத்துல அந்த பொன்னாங்கண்ணி கீரை பவுடரை வந்து நம்ம வச்சு கட்டினோன்னா சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுங்களாம். இதையும் ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம் எப்பயாவது தேவைப்பட்டா. இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கொடுத்தா ரொம்பவே வலிமையாக இருக்குங்களாம். அதனால தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து கீரைகளின் ராஜா அப்படின்னு அழைக்கப்படுங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குன்னா வெங்காயத்தை இதில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு கலரிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாங்க. அப்படி இல்லைன்னா ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். வெறுமாவே நம்ம சாப்பிட்லாங்க. ஏதாவது வந்து பச்சை பயிராக இருக்கட்டும், காராமணி இந்த மாதிரி ஏதாவது வேக வச்சு அதை இதை கூட ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா பொடியை நறுக்கணும் இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் கொஞ்சம் வணக்கிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா மூல நோய்க்கு கூட ரொம்பவே நல்லதுங்களாம். அந்த மாதிரி இருக்கவங்களும் இதை எடுக்கலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணிலையும் இந்த மாதிரி சத்துக்கள் தாங்க இருக்கும். உங்களுக்கு எந்த பொன்னாங்கண்ணி கீரை கிடைச்சாலும் பரவாயில்ல, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கீரை தான் கிடைக்கிது, உங்கள் செடியிலே இருக்குது அப்படின்னா அந்த கொஞ்சம் கீரையை கூட நீங்கள் பருப்பில் போட்டு வேக வச்சு கூட கொடுங்க. அப்புறம் அந்த மாதிரி கொடுக்கும் போதும் நம்மளுக்கு ரொம்பவே நல்லது தான். எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அளவுக்கு கீரை சாப்பிடணுங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லது. இந்த ஹேர் ஃபால் ஆகிறவங்க கூட இந்த மாதிரி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் கூட வரும். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி நிறைய கீரைகளை எடுக்கலாம். நீங்கள் சாதத்தை குறைச்சிட்டு கீரைகளை நிறைய எடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை வேக விடலாம். எந்த ஒரு கீரை செய்யும் போதும் உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து கவர் பண்ணாதீங்க, மூடி போடாத அப்படியே நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி வேக விட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ரீன் கலர்லேயே இருக்கும். கீரை என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இது கீரைன்னு இல்லைங்க, வெண்டைக்காக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் எதுவாக இருந்தாலும். இப்போ நல்லா வெந்துடுச்சு, தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. குழந்தைங்களுக்காகன்னும் போது நம்ம வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை எதையும் ஆட் பண்ணாத, வெறும் கீரையை மட்டுமே இந்த மாதிரி சாப்பிடுங்க. கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து மல்லாட்டை தூளை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. குழந்தைங்களுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.